ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் காஹத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எனது அன்பிற்கினிய Maars Media நேயர்கள் எல்லோருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னோட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீதிமான், ஆயுள்காரகன், தர்மவான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இதுவரைக்கும் கும்பராசிலேயே வக்ரகதியில் இருந்தார். ஏன்னா வக்ரம் அப்படிங்கும்போது சூரியனுக்கு அந்த இதில் சொன்னேன்ல, அந்த மாதிரி வக்ரம் பின்னோக்கி நகர்றது. இப்போது அதே கும்பராசியில் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வக்ர நிவர்த்தியாகி முழு பலத்தோட, அசுப கிரகம் அப்படின்னாலும் முழு முழு பலத்தோட அவர் வந்து கும்பராசியில் ஆட்சி மூலத்திரிகோணம் அடைந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். நிறைய பேருக்கு நல்லது, நிறைய பேருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து ஒரு தெளிவை கொடுப்பார். ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் யாருக்கு கெடுதல் செய்ய மாட்டார். ஒரு பிரச்சனைகள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கொடுக்குறார் அப்படின்னா அதுலேருந்து ஒரு நிவர்த்தியும் அவர் கொடுப்பார். ஏன்னா நம்ம அதுலேருந்து வெளியில் வரணும். இப்போது இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசிலேயே ஆட்சி மூலத்திரிகோணம் அடைஞ்சு நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கப்புறம் அவர் மீன ராசிக்கு போகிறார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். ஏன்னா நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேருக்கு அந்த நாங்கள் போடுற பதிவுகள் சேர்ந்துட்டுருக்கு, பார்க்குறீங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கறது. அதனால தான் நிறைய பதிவுகளை உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படின்னா, உங்களோட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும். அதுதான். இப்போ இந்த கிரகம் அங்கே இருக்குது, அந்த கிரகம் இங்கே இருக்குது, ரெண்டு கூடையவன் அங்கே இருக்கான், இங்கே இருக்க நாலு கூடையவன் அங்கே இருக்கான், அதெல்லாம் வந்து அடுத்தது. ஆனால் உங்களோட பிரச்சனைகள் சால்வ் ஆகணும், ஓரளவுக்கு வெளியில் வரணும். அந்த வகையில் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஜாதக விஷயமாக பேசணுங்கிறீங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லி வாங்க. ஏன்னா சில சமயம் நான் ரொம்ப கொஞ்சம் பிஸியாக இருக்கும்போது நான் உங்களுக்கு காலை அட்டன் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் இதே நம்பர் தான், அந்த ரோலிங்கில் வருது பார்த்தீங்களா, அந்த இதில் அந்த நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சனீஸ்வர பகவானின் பயிற்சி. உண்மையிலேயே உங்களுக்கு அற்புதம் தான். ஏன் அப்படின்னா இவர் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகாதிபதி, பஞ்சமாதிபதி.
போன ஜென்மத்தில் நீங்கள் என்னென்னலாம் பூர்வ புண்ணியஸ்தானம் பண்ணினீங்களோ அதெல்லாம் இப்போ சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த நீதிமான் நீதிக்காரகன் இவர் கொடுப்பார். ஆயுள்காரகன் அற்புதமான ஒரு ஆயுளை கொடுப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் வக்ரகதியில் இருந்தார். வக்ரகதிங்கும்போது உத்தியோகத்தில் கொஞ்சம் டென்ஷன், வேலை பளு. இந்த நாலு மாதம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நிறைய வேலை பளு வந்திருக்கும். டென்ஷன்லேயே உருட்டி புரட்டி ஏதோ பண்ணிட்டீங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் என்னவோ பண்ணிட்டு இருக்கீங்க, அது என்னவோ போயிட்டுருக்கு. அப்படி தான் எதை நினச்சும் கவலைப்படாமல் வந்து ஏதோ போயின்னு இருக்கு, அப்படி போயின்னு இருக்கு. அதேமாதிரி சில பேருக்கு ஆன்மீக பயணங்கள் கிடைச்சிது. சில பேருக்கு எடுக்கிற காரியங்கள் கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்னாலும் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை மாற்றி வேறு வண்டியெல்லாம் வாங்கினீங்க. அதேமாதிரி சில இடத்துல இடம் இருக்குது, இந்த இடத்த விற்றுட்டு வேறு இடம் வாங்கலாம், நல்ல இடமா அப்படின்னு அந்த ஸ்கெட்செல்லாம் உங்களுக்கு வெற்றி அடைந்தது. ஆனால் என்ன, உடல் ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தது, ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படி இருந்தது. இப்போது இந்த சுகாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சனீஸ்வர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி மூலத்திரிகோணம் அமைத்து வக்ர நிவர்த்தியாகி அற்புதமான பலன்களை கொடுக்கப்படுறார். ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடம் அப்படிங்கும்போதே இப்போ உங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் நல்லபடியாக கிடைக்கும். எப்போவுமே ஆன்மீக பயணங்கள்னாலே உங்களுக்கு எப்போவுமே சக்ஸஸ் தான். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் எந்த ராசியாக இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் கோயிலில் போய் உட்காந்துட்டு வாங்க, ஒரு மன நிம்மதி இருக்கும். இப்போ உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு ஆறு மாதம் முன்னாடியே வேலைகளை ஆரம்பிச்சிருவார். அதுக்குண்டான பலாபலன்களை அவர் ஆறாம் இடத்துக்கு போகிறார். அதுக்கு முன்னாடியே இந்த இதில் என்னென்னலாம் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுத்துட்டு போயிடுவார். ஆக உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சுகாதிபதி அவ்வளோதான், மற்றபடி சூப்பராக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். பஞ்சமஸ்தானம் குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. குழந்தைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு அருமையாக கிடைக்கும். குழந்தைகள் தெளிவான பாதையில் இருப்பாங்க. இருந்தாலும் குழந்தைகளை உங்கள் கண்ட்ரோலில் பார்த்துக்கோங்க, விட்டுறக்கூடாது, உங்கள் கண்ட்ரோல்லே இருக்கணும். உத்தியோகம் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், வேலை பளு குறையும். தொழில் வியாபாரம் அற்புதம், நீங்கள் போடுற வேலைகளெல்லாம் அற்புதமாக செய்வீங்க. கல்வி பயிலும் குழந்தைகள் நல்லபடியாக படிப்பாங்க. இப்போ இந்த புத்தி தெளிவடையும், புத்தி தெளிவடைந்து ஒரு வேலைகளை அற்புதமாக நல்லா படித்து ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. அதுமாதிரி விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகளும் சாதனை பண்ணுவாங்க. திருமணம், குழந்தை பாக்கியம், இதெல்லாம் ஓரளவுக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்லபடியாக சில பேருக்கு டக்குன்னு அமைஞ்சிடும். தசாபுக்தி கரெக்டாக இருக்கணும், எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். இரும்பு வியாபாரம் பண்ணுறவா நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். ஹோட்டல் வச்சிருக்கிறவா கண்டிப்பாக பெரிய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அவங்களுக்கு கிடைக்கும்.
அதேமாரி என்ன வியாபாரம் பண்ணுறா பாருங்க, நல்லெண்ணெய் வியாபாரம், அவங்கெல்லாம் ஒரு கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்கள தேடி வரும். உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் கொஞ்சம் ஓய்வெடுக்கும், வராது கிட்டக்க. பெண்கள், துலாம் ராசியைச் சேர்ந்த பெண்கள் எப்போவுமே அவங்க ஸ்கெட்ச் போட்டு தான் ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. இந்த பெண்கள் அப்படி இப்படி இருந்தால் தான் அப்படி அப்படின்னு சொல்லி குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி போயிட்டுருப்பீங்க. இந்த நெளிவு சுழிவுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அவங்களுக்கு உண்டு. கைவந்த கலை, எங்கெங்கே எப்படி எப்படி போகணும்னு அவங்களுக்கு ரூட்டு தெரியும். அந்த ரூட்டை கரெக்டாக பிடிச்சிட்டு நல்லபடியாக போவாங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். துலாம் ராசியைச் சேர்ந்த வெளிநாட்டில் வசிக்கும் நமது அன்பர்களுக்கு நல்ல முயற்சிகள் பலிதமாகும். எடுக்கிற காரியங்களும் அற்புதமாக இருக்கும். இந்தியாவில் ஏதான சொத்து வாங்கணும்னு நினச்சா தாராளமாக உங்களுக்கு அந்த முயற்சிகள் பலிதமாகும். சினிமா துறை கண்டிப்பாக துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க சினிமா துறையில். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி. சுக்கிரன் அப்படிங்கும்போதே சுக்கிரன் எங்கே உட்காந்துருக்காருன்னு பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பெரிய ஒரு சினிமா துறையில் ஒரு சாதனை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தேடி வரும். அரசியல்வாதிகள், துலாம் ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்தித்து தான் வருவீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் நியாயமாக பேசுவீங்க. சாதாரணமாக அரசியல்வாதிகள் நியாயம் பேசக்கூடாது, பிரச்சனை தான் வரும். ஆனாலும் அதை சமாளித்து வருவீங்க. ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்து உங்களுக்கு உயர்வு உயர்வையும் கொடுப்பார். அனுபவத்தை கொடுத்து ஒரு உயர்வையும் கொடுப்பார் உங்களுக்கு. எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த சனீஸ்வர பகவான் கொடுத்துட்ருப்பார். மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் குறையும். நிறைய துலாம் ராசி என்பவர்களுக்கு வேதனைகள் தான், அந்த வேதனைகள்லாம் குறையும். ஒவ்வொரு விஷயத்துலையும் படிப்படியாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஐயப்பன் வழிபாடு பண்ணுங்கோ. ஐயப்பன் ஏன் அப்படின்னா சாதாரணமாக அந்த ஐயப்ப பக்தர்களை நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஐயப்ப பக்தர்கள் ஆடம்பர பிரியர்கள் கிடையாது. நல்லா ஜம்முன்னு கோட்டு சூட்டெல்லாம் போட்டு சென்ட் அடிச்சுக்கிட்டு குள்ளாலாம் வச்சுக்கிட்டு டைலாம் கட்டிக்கிட்டு நல்லா சம்முன்னு கிடையாது. சாதாரண ஒரு கருப்பு கலர் நீல கலர் வேஷ்டி, ஒரு துண்டு, மாலை, சாதாரணமாக இருப்பாங்க. சந்தன பொட்டு, குங்கும பொட்டு, அவ்வளோதான். படுத்துக்கிறது எப்படி? தரையில் தான் படுத்துப்பாங்க. குளிக்கிறது எப்படி? காலையில் ஒரு குளியல், எப்போ? சூரிய உதயத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் சூரிய உதயத்துக்கு அப்புறம், அதாவது சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் ஒரு குளியல், ரெண்டு குளியல் போட்டாகணும். எதுக்காக? தன் உடலை வருத்தி அந்த அனுபவத்தை பெறணும். அப்போ தான் அந்த ஆன்மீகம் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு தான் இந்த இதெல்லாம் வச்சது. அப்போ இந்த ஐயப்ப பக்தர்கள்லாம் பண்ணுறதுனால தான் சனீஸ்வர பகவானோட அருள் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க சனீஸ்வர பகவானை நினச்சி ஒரு வழிபாடு பண்ணினாலே இந்த ஐயப்ப பக்தர்களுக்கெல்லாம் பெரிய உயர்வு கண்டிப்பாக வரும்.
அதனால் நீங்கள் ஐயப்பன் வழிபாடு பண்ணுங்க. ஐயப்பர் ஐயப்பன் வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கண்டிப்பாக வரும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு, அதாவது உங்களது சுகாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சனீஸ்வர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வக்கர நிவர்த்தியாகி அற்புதமான ஒரு பெரிய பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.